ஆம்ஸ்ட்ராங்கை ரவுடியாக சித்தரிப்பவர்களுக்கு கடும் மிரட்டல். ஒட்டுமொத்த தலித் மக்களின் செல்வாக்கை பெற திரைப்பட இயக்குநர் ரஞ்சித் முயற்சி. திமுக கூட்டணியில் இருந்து திருமாவளவனை வெளியேற்ற சதி திட்டம்.
மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோக்கள் மட்டும் உங்களுக்கு.
திமுக எதிராக எவனுமே பேசக்கூடாதா? இல்ல நான் கேக்குறேன், இது என்ன புத்தி? இதுதாங்க பாசிசம்.
இல்ல திமுக எதிர்த்து பேசக்கூடாதான்னு கேக்குறாரு. அவரே பேசிட்டு தானே இருக்காரு. அவர் மேல அதிமுக தான் வழக்கு போட்டது, ஜெயலலிதா தான் வழக்கு போட்டாங்க. திமுக ஆட்சியில் எதுவும் அவர் மேல வழக்கு இருக்கா? எல்லாம் பேசிட்டு தானே இருக்காங்க. விமர்சிக்கக்கூடியவர்கள் விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க. அதே திமுக இப்படி விமர்சிக்கிறவர்களையும் கூப்பிட்டு கலைஞர் நிகழ்ச்சியில வந்து நடத்துறாங்க. அது இன்னொரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. யார் பேசாம இருக்காங்க சொல்லுங்க? யார் பேசாம இருக்காங்க? விமர்சிக்கிறவர்கள் விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க. அவதூறு பேசக்கூடியவர்களுக்கு மேலதான்
ஏன் சார் திருமாவளவன் அவர்களை விடுதலை சிறுத்தைகளை டார்கெட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான் எங்களுக்கும் புரியல. ஏன்னா இது சக்சஸ் கூட்டணி. இப்ப நாங்க என்ன செய்யணும்? எடப்பாடி கூட போய் தெருவில் நிக்கணுமா? என்ன செய்யணும்? இப்போ விசிகே இப்போ ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்தியா கூட்டணியில ஒரு அம்பேத்கரிய முகமா இருக்கிறோம். நாங்க போய் பிஜேபி கூட கூட்டணி எவ்வளவு நேரம் ஆகும்? தடுமாற்றம் அப்படின்னா பிஜேபி கூட சேர்றதுதான் தடுமாற்றம், பாமக கூட சேர்றதுதான் தடுமாற்றம். இப்ப பட்டியலின மக்களுக்கான கட்சிகள் தமிழ்நாட்டுல நீங்க எந்த கட்சியெல்லாம் சொல்றீங்களோ இந்த கட்சிகள்ல 2012க்கு பிறகு, தருமபுரிக்கு பிறகு பாமகவோட இன்னைக்கு வரைக்கும் சேரக்கூடாதுன்னு தேர்தல் அரசியல்ல உறுதியாக இருக்கிற பாமக சேர்ந்த அந்த கூட்டணி நாங்க இருக்க மாட்டோம், வெளியே போயிருவோம்னு சொல்லக்கூடிய கட்சி நாங்க. திமுக கூட்டணி அவங்க தான் திமுக கூட்டணி வெளியே போயிருவோம்னு எங்க தலைவர் சொன்னாருங்க. என்ன திமுக ஒட்டிட்டு இருக்கீங்க, திமுக ஒட்டிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறீங்களே? திமுக பாமக வந்தா நாங்க இருக்க மாட்டோம்னு சொன்னாங்க. யாரு எடுப்பா அப்படி ஒரு ஸ்டாண்ட? ஆனா நீங்க வேற எல்லா பட்டியலின மக்களுக்கான கட்சிகள் எதெல்லாம் தமிழ்நாட்டுல சொல்றீங்களோ எல்லாருமே 2012க்கு பிறகு பாமகவோட கூட்டணியில சேர்ந்திருக்காங்க.
அதிமுகவுக்கு ஆதரவாக தலித் மக்கள் ஒன்று திரள உழைக்கிறார் ரஞ்சித். நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டு 16 நாட்கள் கடந்துவிட்ட பிறகும் கூட தலித் அரசியலில் அனல் கொதித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு திரைப்பட இயக்குநர் ரஞ்சித்தின் ஆதரவாளர்கள் உற்சாகமாகியிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கின் மறைவுக்கு பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியின் புதிய தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்தன். ஆம்ஸ்ட்ராங்கின் தலைமையால் எழுச்சி பெற்ற பகுஜன் சமாஜ் கட்சிக்கு திரைப்பட இயக்குநர் ப. ரஞ்சித் தான் தலைமை ஏற்பார் என்ற கருத்துகள் பரவலாக எழுந்த நேரத்தில் ஆனந்தனின் தேர்வு தலித் இளைஞர்களிடம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் ரஞ்சித் ஆற்றிய உணர்ச்சிகரமான உரையைப் போல ஆனந்தனால் பேச முடியவில்லை என்பதே ஆம்ஸ்ட்ராங்கின் உண்மையான விசுவாசிகளின் வாக்குமூலமாகும். ஆம்ஸ்ட்ராங்கின் அரசியல் பாதை என்பது முழுக்க முழுக்க திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகளுக்கு எதிரானதாகவே அமைந்திருந்தது. பறையர்கள் என்ற ஆதி திராவிடர்கள் வட மாவட்டங்களில் நிறைந்திருக்கும் அதே நேரத்தில் வன்னியர் சமுதாயத்தினரும் பெரும்பான்மையாக இருப்பதை மேடைதோறும் சுட்டிக்காட்டிய ஆம்ஸ்ட்ராங், வன்னியர் சமுதாயமும் தாழ்த்தப்பட்ட சமுதாயமான பறையர்களும் ஒன்றிணைந்தால் தமிழ்நாட்டு அரசியலில் இருந்தே திராவிட இயக்கங்களை வீழ்த்திவிட முடியும் என்று முழங்கியவர் ஆம்ஸ்ட்ராங். திராவிட இயக்கங்களுக்கு மாற்றான புதிய பாதையை முன்னிறுத்தியதால் தான் ஆம்ஸ்ட்ராங்கின் தலைமையை முழுமையாக ஏற்றுக்கொண்டார் இயக்குநர் ரஞ்சித். தமிழ்நாட்டில் உள்ள 4 பெரும்பான்மை சமுதாயங்கள் அரசியலிலும் அதிகாரத்திலும் செல்வாக்கு பெற்றுள்ள நிலையில் வன்னியர்கள், கொங்கு கவுண்டர்கள், தேவர்கள், நாடார்கள் ஆகிய சமுதாயத்திற்கு இணையாக பலம் பொருந்திய தலித் சமுதாயத்தினரும் அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் செல்வாக்கு பெற முடியும் என்பதுதான் இயக்குநர் ரஞ்சித்தின் தொடர் முழக்கமாக இருந்து வருகிறது. தாழ்த்தப்பட்ட சமுதாய தலைவர்கள் குறுகிய அரசியல் ஆதாயத்திற்காக திமுகவையும் அதிமுகவையும் மாறி மாறி ஆதரிப்பதை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கும் இயக்குநர் ரஞ்சித் இதே கண்ணோட்டத்துடன் தான் தொல் திருமாவளவனின் அரசியல் பாதையை மாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறார். திமுகவையும் அதிமுகவையும் ஆட்சியில் அமர வைப்பதற்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று தமது ஆயுள் முழுவதும் கேள்வி எழுப்பியவர் ஆம்ஸ்ட்ராங். திராவிட இயக்கங்களுக்கு மாற்றான அரசியல் பாதையை முன்வைத்த ஆம்ஸ்ட்ராங்கை ஒட்டுமொத்த தலித் மக்களின் விடுதலைக்காக உழைத்த ஆம்ஸ்ட்ராங்கிற்கு தன்னிகர் இல்லாத மாபெரும் தலித் தலைவர் என்ற அடையாளமும் அங்கீகாரமும் வரலாற்றில் பதிய வேண்டும் என்பதுதான் திரைப்பட இயக்குநர் ரஞ்சித் போன்ற இளம் தலித் முற்போக்காளர்களின் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் உணர்ச்சி பொங்க பேசிய ரஞ்சித், ஆம்ஸ்ட்ராங்கை ரவுடி என வலைதளங்களில் எழுதியவர்கள் அனைவருமே அயோக்கியர்கள் என்று திட்டி தீர்த்தார். திமுக IT wing தான் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழுக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் அவதூறுகளை எழுதி வருவதாக பகிரங்கமாகவே குற்றம் சாட்டிய ரஞ்சித், அதிகாரத்திற்கு எதிராக திரள்பவர்களை ரவுடிகள் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் ரவுடிகள் தான் என்று ஆவேசமாக முழங்கினார் ரஞ்சித். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு கடுமையாக கண்டனம் தெரிவித்து வரும் இயக்குநர் ரஞ்சித் போல உணர்ச்சி மிகுந்தவராக பகுஜன் சமாஜின் புதிய தலைவர் ஆனந்தை பார்க்கவே முடியவில்லை என்கிறார்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் விசுவாசிகள். ஆம்ஸ்ட்ராங்கிடம் காணப்பட்ட கோபம், ஆவேசம், யாருக்கும் பயப்படாத துணிச்சல் ஆகியவை ரஞ்சித்திடமே அதிகமாக இருக்கிறது என்று கூறும் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள், சாந்தமான உணர்வுகளை கொண்ட ஆனந்தனை ஆம்ஸ்ட்ராங் இடத்தில் வைத்து பார்க்கவே முடியவில்லை என்கிறார்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள். ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் நிகழ்ச்சியை புறக்கணித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனை கடுமையான வார்த்தைகளால் வறுத்தெடுத்த ரஞ்சித், திராவிட கட்சிகளிடம் பதவி பிச்சை கேட்பதை கைவிடுங்கள் என எச்சரித்தார் ரஞ்சித். திரைப்படங்களில் அதிகமாக பணம் கொட்ட தொடங்கிய நாளிலிருந்தே திருமாவளவனின் அரசியல் செயல்பாடுகளை கடுமையாக எதிர்த்து வருகிறார் ரஞ்சித் என்கிறார்கள் திரையுலகை சேர்ந்த தலித் பிரபலங்கள். ஆம்ஸ்ட்ராங் பின்பற்றிய தலித் அரசியல் மீது நம்பிக்கை இல்லாத திருமாவளவன் சொந்த சாதி பலத்தால் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியை நிரூபித்திருக்கிறது என்பதை உதாரணமாக முன்வைத்து சாதி அரசியல் தமிழ்நாட்டிற்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும் என்று உரக்கவே கூறுகிறார் திருமாவளவன். ஒட்டுமொத்தமாக தாழ்த்தப்பட்ட மக்களை ஓரணியில் திரட்டுவது இன்றைய தேதியில் சாத்தியமில்லாத ஒன்று என்று உரக்க கூறும் திருமாவளவன், சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குவதுதான் சனாதன தர்மத்தை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய பாதையாகும் என்று அறிவுறுத்துவதில் உறுதியாகவே இருக்கிறார் திருமாவளவன். சொந்த சாதி பெருமையை பேசுவது என்பது சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் ஆரியத்தை ஆதரிப்பதற்கும் ஒப்பான செயல் என்று திருமாவளவன் தொடர்ந்து முழங்கி வருவதால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று விட்டார்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள். திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் ரஞ்சித் தொல் திருமாவளவனை தலித் அரசியலில் இருந்து தனிமைப்படுத்தும் திட்டத்துடனேயே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டும் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் ஆம்ஸ்ட்ராங் முன்வைத்த அரசியல் பாதையால் தலித் மக்கள் ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்தில் செல்வாக்கு பெறவே முடியாது என்று உறுதிபட கூறுகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு பிறகு திராவிட இயக்கங்களுக்கு எதிரான கோபத்தை ஊதி பெரிதாக்கும் திட்டத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ரஞ்சித் திருமாவளவனுக்கு எதிராக தலித் சமுதாய மக்களை ஒருங்கிணைக்கும் பணியில் முழுவீச்சில் களமிறங்கியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆதரவாளர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் இறந்த கவலையும் கோபத்தையும் விட இந்த கொலையை சாக்காக வைத்து திமுகவையும் விசிகவையும் பிரித்துவிட படாத பாடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் தலித் அரசியல் செயல்பாட்டில் தீர்க்கமாக களமாடி வருபவர்கள் பாசிச சக்திகளுக்கு எதிராக உறுதியாக களமாடி வரும் திருமாவளவனை எளிதாக திமுக கூட்டணியில் இருந்து வெளியேற்ற முடியாது என உறுதிபட கூறுகிறார்கள். திருமாவளவனை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருந்த ரஞ்சித் உள்ளிட்டவர்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நீதி வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை விட திருமாவளவனை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோள்தான் முதன்மையாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள் திமுகவில் உள்ள தலித் தலைவர்கள். ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் கூட்டத்தில் அதிமுக கூட்டணியில் உள்ள பூவை ஜெகன்மூர்த்திக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தின் மூலம் திருமாவளவனை தலித் மக்களின் விரோதியாக சித்தரிக்கும் எண்ணத்துடனேயே ரஞ்சித் முனைப்பு காட்டி வருவதையும் கடுமையாக கண்டிக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் முழுமையான அரசியல்வாதி இல்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக்குவதற்கும் திமுக முன்னாள் எம்எல்ஏ புரசை ரங்கநாதனின் சீடனாக வாழ்க்கையை துவங்கிய நாளிலிருந்தே சட்டவிரோத செயல்களில்தான் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங் என்பதை நிரூபிக்கும் வகையிலான அனைத்து நடவடிக்கைகளிலும் சென்னை மாநகர காவல்துறை உறுதி காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நாளில் கைது செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷின் தம்பி புன்னை பாலு உள்பட 8 பேருமே ஆம்ஸ்ட்ராங்கின் பகையாளிகள்தான் என்பதை பழைய குற்ற வழக்குகளின் பட்டியலோடு அம்பலப்படுத்தியிருக்கிறது சென்னை சிட்டி போலீஸ். பூமிக்கு அடியில் கண்ணுக்கு தெரியாத நீரோட்டம் இருப்பதைப் போல அரசியல்வாதியான ஆம்ஸ்ட்ராங்கின் மறுபக்கம் முழுக்க முழுக்க ரவுடிக்கு உரிய இலக்கணமும் மறைந்தே இருக்கிறது என்று உரக்க கூறுகிறது சென்னை சிட்டி போலீஸ். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள 16 பேருமே போலீசாரின் விசாரணை கண்டு நடுநடுங்கி போயிருக்கிறார்கள்.
என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடத்திற்கு பிறகும் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே சதி திட்டம் தீட்டிய அதிமுக வக்கீல் மலர்கொடி, பாஜக நிர்வாகி அஞ்சலை, வக்கீல் ஹரிஹரன் என ஒட்டுமொத்த கொலை கும்பலையும் கூண்டோடு கைது செய்திருக்கிறது சென்னை சிட்டி போலீஸ். ஒவ்வொரு நாளும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்படுபவர்களின் பின்னணி பற்றி வெளியாகும் தகவல்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்களை மட்டுமின்றி ஒட்டுமொத்த தலித் சமுதாயத்தினரையும் குலை நடுங்க வைக்கிறது. அரசியல்வாதி வேடத்தில் ஆம்ஸ்ட்ராங் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை மட்டுமின்றி மாநிலம் முழுவதும் ரவுடி கூட்டத்தோடு கைகோர்த்து எதிரணியில் இருந்த ரவுடிகளின் ஆயுளை முடிக்க தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே ஒவ்வொரு நாளும் வெளியாகி வருவதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள் வன்முறையை விரும்பாத தலித் தலைவர்கள். ஆம்ஸ்ட்ராங்கை சாதாரணமாக கொலை செய்துவிடக் கூடாது, கொடூரமாக வெட்டி கொலை செய்ய வேண்டும் என வெறிபிடித்து அலைந்த ரவுடிகள் ஓராண்டிற்கும் மேலாகவே ஒவ்வொரு நாளும் கலந்து பேசியிருக்கிறார்கள் என்பதுதான் சென்னை சிட்டி போலீசையே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. கூலிப்படைக்கு 50 லட்சத்திற்கும் மேல் பணம் கொடுத்ததாக போலீஸ் விசாரணைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள வக்கீல் ஹரிஹரன் மீது ஏற்கனவே பயங்கரமான குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் மற்றொரு பிரபல ரவுடியான சம்போ செந்திலும் கூட கூலிப்படைக்கு பணம் கொடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கை கொடூர கொலை செய்யும் அளவுக்கு ரவுடிகளுக்கு ஆத்திரம் ஏற்பட்டிருக்கிறது என்று கூறும் சென்னை சிட்டி போலீஸ், சென்னை தவிர மற்ற மாவட்டங்களிலும் ரவுடிகளின் பகையை சம்பாதித்து வைத்திருந்த ஆம்ஸ்ட்ராங்கை ரவுடியாக சித்தரிப்பதை எப்படி ரஞ்சித்தும் ஆனந்தும் எதிர்க்கிறார்கள் என்பதே அதிர்ச்சியாக இருக்கிறது என்கிறார்கள் பிரபல சமூக ஊடகர்கள். ஆம்ஸ்ட்ராங்கை கொடூர கொலை செய்தவர்கள் மட்டுமல்ல, பின்னணியில் இருந்த ஒட்டுமொத்த ரவுடிகள் பட்டாளத்தையும் கைது செய்து முறையாக விசாரித்த பிறகே ஆம்ஸ்ட்ராங்கின் ரவுடி வாழ்க்கை முழுமையாக வெளிச்சத்திற்கு வரும் என்று உறுதிபட கூறுகிறார்கள் சென்னை சிட்டி போலீஸ். ஆம்ஸ்ட்ராங் மீதான ரவுடி இமேஜை உடைத்தெறிந்துவிட்டு தொல் திருமாவளவனை போல தலித் மக்களின் ஒப்பற்ற தலைவராக முன்னிறுத்தி அரசியல் ஆதாயம் அடைய முயற்சிக்கும் திரைப்பட இயக்குநர் ரஞ்சித்தின் கனவு ஒருபோதும் வெற்றி பெறாது என்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மூத்த நிர்வாகிகள். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கிறோம்.